தலையில் கரகமேந்தி 1000 கூர்மையான பிளேடுகளை தனது கண்களால் எடுத்து நாட்டுப்புற கலையில் புதிய உலக சாதனை படைத்த கிராமிய கலைஞர். கோவை காந்தி மாநகரில் கிராமிய புதல்வன் அகாடமி எனும் கிராமிய கலை பயிற்சி கூடத்தை நடத்தி வருபவர் டாக்டர் கலையரசன். சிறு வயது முதலே கிராமிய கலைகளில் ஆர்வமுடைய இவர் பறை இசை, கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கம்பாட்டம், கோலாட்டம், காவடியாட்டம் என பல்வேறு வகையான கிராமிய நடன கலைகளையும் கற்று தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலம் மற்றும் பல்வேறு நாடுகளில் கிராமிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவர் புதிய உலக சாதனை முயற்சியாக தலையில் கரகம் ஏந்தியபடி தனது கண்களால் 1000 கூர்மையான பிளேடுகளை எடுத்து நோபல் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம் பிடித்துள்ளார். தலையில் கரகத்துடன் சிறிது தப்பினாலும் கண்களை கிழித்துவிடும் ஆபத்தான இந்த சாதனையை இவர் செய்ததை அங்கு கூடியிருந்த பார்வையாளர்கள் கைதட்டி பாராட்டினர். முன்னதாக சாதனை கலைஞரான கலையரசன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், கொரோனா கால நேரங்களில் வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு தாம் இந்த சாதனையை சமர்ப்பிப்பதாக தெரிவித்தார். அண்மையில் இவரது கிராமிய கலை சேவையை பாராட்டி ஐக்கிய நாடுகள் சபை இவருக்கு குளோபல் காம்பாக்ட் விருது வழங்கி கௌரவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து கிராமிய புதல்வன் டாக்டர் கலையரசன். கோயம்புத்தூரில் கிராமிய புதல்வன் அகாடமி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நிறுவி பல்வேறு இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் இலவச கிராமிய கலைகளை கற்றுக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு உலக சாதனை நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக வந்து நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். அதன் தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கு வந்து என்னுடைய உலக சாதனை முயற்சி வந்து நடக்க இருக்கிறது. தலையில் கரகம் வைத்துக்கொண்டே வந்து 1000 பிளேடுகளை எனது கண்களால் எடுத்து உலக சாதனை படைக்க இருக்கிறேன். இந்த உலக சாதனை எதற்காகனா, தமிழகத்தில் உள்ள நாடகம் மற்றும் நாட்டுப்புற பறையிசை மெல்லிசை கலைஞர்கள் அனைவருமே வந்து கொரோனாவால் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனை முன்னிட்டு வந்து இந்த உலக சாதனையை அனைத்து கலைஞர்களுக்கும் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.